வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Saregamapa lil champions season four இந்த வருடம் எல்லாருமே ரொம்பவும் சூப்பராக பாடுறாங்க. கடந்த வாரம் எந்த எலிமினேஷனும் இல்லாத நிலையில் இந்த வாரம் இரண்டு நபர்கள் elimination செய்யப்பட்டிருக்காங்க. vaidhegi அவங்க போன வாரம் எஸ் ஏ ராஜ்குமார் அவங்களோட பாடலை பாடினாங்க. பலருமே ரொம்பவும் இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த வாரம் இவங்க எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பகுதியை சேர்ந்தவங்க தான் vaidhegi அவங்க. இவங்க இந்த வாரம் எலிமினேட் செய்யப்பட்டது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் ஜேபி harini அவங்க. இவங்களுமே ரொம்பவும் சூப்பராக பாடக்கூடியவங்க. இவங்களுமே இந்த வாரம் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இரண்டு பேர் இந்த வாரம் saregamapa ஷோலேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. saregamapa season four போக போக இன்னும் விறுவிறுப்பாக போகும்ன்றதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. உங்களுக்கு saregamapa season four எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.